யோ, என்ன? ம், என்ன? ம். ஓ, ராத்திரி நடந்ததா? நான் உன்ன
ம், எடுத்து பிடிச்சுக்க.
என்னடா இது? அவனை கண்ணு மூக்கு தெரியாம இப்படி அடிக்கிற?
அவன் அவன் என் முன்னால பீடி குடிச்சான்.
அவன் பீடி பிடிச்சது கூட தப்பு இல்லடா, இப்ப நீ நடந்துகிட்ட முறைதான் தப்பு. அழகு, அந்த துண்டை எடு. நீ வாப்பா வா. இந்தாடி, அவன் முதுகுல கையெட்டாது, காயம்பட்ட இடத்துல மருந்து போடு. அழாதப்பா, மருந்து போடு. உன் கல்யாண விஷயமா தான் உங்க அப்பா போயிருக்காரு.
கல்யாணமா? நான் ஆசைப்படலையம்மா.
நாங்க ஆசைப்படுறோம்டா. பொண்ணு கூட உனக்கு தெரியுமே, சோழ வந்தான் கல்யாணத்துல பார்த்தமே மல்லிகான்னு ஒரு பொண்ணு, அதுதான்டா. என்னடா இது, நான் சந்தோஷமான சமாச்சாரம் சொல்லிட்டு இருக்கேன், நீ ஒரு மாதிரியா இருக்க.
ஒண்ணுமில்லம்மா, கல்யாணம்
நிச்சயமா இந்த மாசத்துல நடக்கும்.
உம் அழகு என் முகத்துல சேத்த பூசிட்டு போயிட்டாளடா.
முதல்ல சில மாடுங்க மிரளத்தாங்க செய்யும்.
அத பார்த்துதான் நீங்க மிரண்டீங்க. அவ விலகி போக போக எனக்கு வேகமும் தாகமும் ஜாஸ்தி ஆகுதேடா.
பண்ணையார் மா வர்றாருங்க.
அவன் ஏன்டா இங்க வர்றான்? வர்றாருங்க. வாப்பா. என்ன சங்கர் ஒரு மாதிரியா இருக்க?
மனசு சரியில்லை.
உனக்குமா?
நம்ம சரக்கு ஒரு கிளாஸ் போடுங்க, எல்லாம் சரியாயிடும்.
சும்மாரா சொறி பயல. பல விவகாரங்கள்ல தலையிட்டு எனக்கு தான் மனசு சரியில்லை, உனக்கு என்ன?
வீட்டுல எனக்கு பெண் பாக்குறாங்க.
என்னங்க சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல இப்படி சஞ்சலப்படுறீங்க?
சும்மாரா முந்திரி கொட்டை. சங்கரா, விஷயத்தை கொஞ்சம் விளக்கமா சொல்லு.
நான் ஒரு பெண்ணை மனமாற காதலிக்கிறேன்.
அதானே, பட்டணத்துல இருந்த புள்ள காதல் இல்லைன்னா வாழ்க்கை சுகப்படாத. அந்த பொண்ணை கட்டிக்கிறதுக்கு உங்க அப்பா அம்மா சம்மதிக்க மாட்டாங்க. இப்ப என்ன பண்றதுன்னு குழம்பிக்கிட்டு இருக்க இல்லையா?
ஆமாங்க, நான் சொல்ல வந்ததை நீங்களே சொல்லிட்டீங்க.
டவுன்ல ரிஜிஸ்டர் ஆபீஸ் இருக்கே, எதுக்கு? உன்ன மாதிரி இலசுகளுக்காகத்தான்.
நீங்க சொல்றது சரிதான். பெத்தவங்க
பெத்தவங்க என்ன செய்வாங்க? மூணு மாசத்துக்கு ஒரே கோபமா இருப்பாங்க. அப்புறம் கோபம் தீந்து போயிடும். அந்த குடும்பத்துக்கு ஒரே வாரிசு நீதான். உன்னை ஒதுக்க முடியுமா? துணிச்சலா ரிஜிஸ்டர் ஆபீஸுக்கு போய் கல்யாணத்தை முடிச்சிரு.
நீங்க சொல்றது கரெக்ட். அப்படியே செய்யற.
சங்கரு, பொண்ணு யாருன்னு சொல்லலையே.
நம்ம அழகு.
நீங்க கடிச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறத அவன் கட்டிக்க போறானே.
அவனுக்கு கிடைக்க போறது அணில் கடிச்ச பழம் தாண்டா.
எங்க அப்பா அம்மா நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். நான் உன் மேல வச்சிருக்கிற அன்பு ஆசையும் அதிகம். நீ எனக்கு இல்லைன்னா நான் இல்லாம போயிடுவேன்.
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
அந்த குழப்பத்துக்கு முடிவு நானே சொல்றேன். இன்னைக்கு ராத்திரி டவுனுக்கு போவோம்.
எதுக்கு?
நாம ரெண்டு பேரும் ரெஜிஸ்டர் கல்யாணம் செஞ்சுக்கிறதுக்கு.
சின்னையா, இப்ப எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாத, வாழைத்தோப்புக்கு சாயந்தரம் வந்துரு. யாருக்கும் தெரியாம நாம போயிடலாம்.
ஆ வாத்தியாரையா வாத்தியாரையா, நில்லுங்க.
என்ன அழகு, என்ன விஷயம்?
எனக்கு ஒரு நூறு ரூபா வேணும்.
நூறு ரூபாயா? பணம் வீட்டுல இருக்கு, எதுக்கு?
எதுக்குன்னு அப்புறமா சொல்றேன். ஆலமரத்துக்கிட்ட காத்துட்டு இருப்பேன், பணத்தோட வந்துருங்க.
ஏண்டி நூறு ரூபாய் கேட்டியாமே, ஏன் எதுக்குன்னு தெரிஞ்சுக்கத்தான் நானும் கூட வந்தேன்.
மீனா, நான் ஊரை விட்டே போப் போறேன். வழி செலவுக்காக கேட்டேன்.
ஊரை விட்டு போக போறியா? ஏன் அழகு?
எங்க சின்ன முதலாளி என்ன கல்யாணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்றாரு, அதனாலதான்.
ஏண்டி அவரை விட உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைப்பாரா?
நீங்களே சொல்லுங்க வாத்தியாரையா. அந்த வீட்டுல பெரியவங்க என்ன மக மாதிரி நினைக்கிறாங்க. அங்க நான் மருமகளா போனா தப்பு தானே? பெரியவங்க மனசு சங்கடப்படக்கூடாது, சாமி கண்ணு கெடுத்துடும். அதனால சின்ன முதலாளி கண்ணுக்கு மரவா போயிடலான்னு இருக்கேன்.
நீ சொல்றது நியாயம்தான். ஆனா துணை இல்லாம உன்னால் தனியா வாழ முடியுமா?
நான் தனியா போல, இத கூட்டிட்டு தான் போறேன்.
இவனையா?
ஆமாண்டி, நான் இதைத்தான் கட்டிக்க போறேன்.
ஏண்டி, இவனுக்கு காதும் கேட்காது வாயும் பேசாது. இவனை எந்த பொண்ணாவது விரும்பி கட்டிக்குவாளா? உனக்கு என்ன பைத்தியமா?
ஆ, உனக்கு கால் வண்டின்னு ஒன்ன கொடுத்தா யாரும் கட்டிக்கல, வாத்தியாரையா இறக்கப்பட்டு கட்டிக்கல. அதே மாதிரிதான் நானும் இறக்கப்பட்டு இதை கட்டிக்க போறேன். ஏன் வாத்தியாரையா, உங்க மனசு மாதிரிதானே என் மனசா?
இல்லம்மா, உன் மனசு யாருக்கும் வராது.
பாட்டியாருக்கு யாருமே மொய் எழுதல, ஊமை எழுதிட்டான்பா.
இந்தா வாங்கிக்க, வாங்கிக்க.
வரமீனா, நான் போயிட்டு வரேன் வாத்தியாரையா.
அழகு, உன் நல்ல மனசுக்கு கர்த்தர் உன் பக்கத்துல இருப்பாரு. போயிட்டு வாமா. சரிப்பா.
ஏன் அதிரியா, அந்த கொடி பக்கத்துல இருக்கிற ரெண்டு மரத்துலயும் படராம அந்த மரத்துல போய் ஏன் படருது? அதுக்கு பிடிச்ச மரத்துலதான் படரும் போல இருக்கு.
ஐயா ஐயா ஐயா,
ஏன்டா குடிக்கும் போது குடிமுழுகி போற மாதிரி ஓடி வர்ற?
ஆமாங்க, அழகு ஊமையில கூட்டிக்கிட்டு ஊரை விட்டே போறாங்க.
என்னது
உண்மைதாங்க, அவன் அவனை தான் கட்டிக்கிற போறானா?
அவனையா?
ஆமாங்க.
என்னடா கதையே மாறுது.
அப்போ ரோசாவுக்கு முள்ளு முளைச்சிருச்சு.
அந்த முள்ள கிள்ளி எறிஞ்சிட்டு ரோஜாவை கசக்கிறேன்.
கசக்கிறேன்.
தண்ணி.
என்னங்க வண்டி தகராறு பண்ணுதா?
ம்,
உங்களுக்கு எல்லாமே தகராறு தான்.
என்னடா சொல்ற?
இங்க வண்டி தகராறு, அங்க அழகு தகராறு.
அழகு தகராறா?
அழகு ஊமையில கூட்டிகிட்டு ஊரை விட்டே போகுது. இந்த விஷயம் எங்க முதலாளிக்கு தெரிஞ்சிருச்சு. சும்மா இருப்பாரா? அவரும் போயிருக்கார்.
அந்த மில்லுக்காரன் எங்கடா போயிருக்கான்?
வடக்க ஒரு ஒத்தடி பாதையில போயிருக்காரு.
அழகு அழகு, என்கிட்ட கூட சொல்லாம புறப்பட்டியே,
உன்கிட்ட ஏன் சொல்லலாம்? நீதான் கட்டவனாச்சா.
காரணம் நீதானே. உன் அழக பார்த்து என் கண்ணு கட்டிச்சு, உன்னை அனுபவிக்க முடியலையேன்னு என் மனசு கட்டிச்சு. கெட்டு போன கண்ணுக்கு மனசுக்கு நீதான மருந்து கொடுக்கணும்.
என்னையா சொல்ற நீ?
சுருக்கமா சொல்றேன், காலமெல்லாம் உன் கூட வாழணுங்கிற ஆசை எனக்கு இல்ல. சும்மா கொஞ்ச நேரம் தான், அப்புறம் உன் வழியில நீ போலாம், என் வழியில நான் போயிடுவேன்.
மில்லுக்கரையா, உன்னை கும்பிடுறேன். நான் இதுதான் கட்டிக்க போறேன். உன் தப்பான எண்ணத்தை மாத்திக்கையா.
அவனையே ஏத்துக்கிட்ட உன் மனசு நிச்சயம் என்ன ஏத்துக்கும். அழகு மனசோ தவிச்சுக்கிட்டு இருக்கு, அவனோ காத்துக்கிட்டு இருக்கான். அந்த வேலியோரமா வா. வாடினா.
பாவம் அழகு, அவ மூணு வருஷம் ஜெயில் தண்டனை அனுபவிக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சே.
மீனா, வண்டி வந்துருச்சு. என்ன அப்படி பாக்குற? எங்க குழந்தைதான்.
பேர் என்ன தெரியுமா? அழகுன்னு வச்சிருக்கோம்.
அழகு, உனக்காக யாரு காத்திருக்கான்னு பாரு.